உளுந்தூர்பேட்டை அருகே நிர்வாகம் செய்ய முடியாததால் ராஜினாமா செய்ய சென்ற ஊராட்சி மன்ற தலைவரை கிராம மக்கள் தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். Kallakurichi மாவட்டம் செங்குறிச்சி ஊராட்சியின் தலைவராக முருகன் என்பவரும் துணைத் தலைவராக அண்ணாமலை என்பவரும் உள்ளனர். இருவருக்கும் இடையே கருத்து மோதல் இருப்பதால் ஊராட்சி பணிகள் முடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த வேலை செய்தாலும் துணைத் தலைவர் தடுப்பதாக குற்றம் சாட்டிய ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் ராஜினாமா செய்ய போவதாக கூறி ஆதரவாளர்களுடன் வட்டார வளர்ச்சி அலுவலகம் செல்ல முயன்றார். அவர்களை தடுத்து நிறுத்திய பொதுமக்கள் பதவி விலக வேண்டாம் என கேட்டுக்கொண்டதோடு ஊராட்சி நிர்வாகம் சரிவர நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
ஊர் சேவை செய்ய வந்தாங்க. ஊராட்சி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வந்து எதுவுமே செய்ய சொல்லி விடமாட்டுறாரு. நான் எவ்வளோ செஞ்சு இப்போ மூணு வருஷ காலமாக ஒன்றும் செய்ய முடியல. நானும் என்ன முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு வந்துட்டேன். இது செய்ய விட மாட்றாப்புல, ஒத்துழைப்பே கிடையாது. நானும் எவ்வளோ தான் செய்யறது, என்னால் முடியல. திருப்பி ஒர்க் நான் ஒருத்தர் மேலே ஒர்க்கு போட்டு கொடுத்தேன். அவர் ஒருத்தர் மேலே போட்டு அந்த பத்து லட்சம் ஒர்க்கு அவர் அப்படியே அந்த பத்து லட்சம் லம்பா அவர் எடுத்து போயிட்டாரு. ஒர்க்கு செஞ்சீங்கன்னா அந்த பணம் போய் சேரல. அவங்க வேற என்கிட்ட வந்து கேட்டு கிடக்குறாங்க. நாங்கள் தீர்மானம் போட்டு வைஸ் பிரசிடென்ட் எடுக்க சொல்லி செக் பவர் மாற்ற சொல்லி தீர்மானம் போட்டு கொடுத்தோம். வார்டு நம்பரு நானும் எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அது எந்த அதிகாரியும் கண்டு மாட்டுறாங்க. என் ஊருக்கு சேவை செய்ய முடியல. நான் பதவி ராஜினாமா பண்ண போகிறேன். நான் வார்டு நம்பரு எல்லாம் சேர்ந்து தான் ராஜினாமா பண்ணுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.